அனைவருக்கும் வணக்கம். புனித வளனார் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் 182வது பள்ளி ஆண்டு விழாவிற்கு இங்கே வருகை தந்திருக்கும் reverend father rector father Palraj அவர்களே, reverend brother correspondent brother Arokiasamy அவர்களே, reverend father headmaster father V George அவர்களே, reverend father secretary Saint Joseph's college father Arokiasamy அவர்களே, மிஸ்டர் ஏ ஜெயராஜ் இந்த பள்ளியின் மாணவர், முன்னாள் மாணவர், மன்னா மெஸ் என்கிற அருமையான ஒரு அந்த மெஸ்ஸின் உரிமையாளர், அலுமினை பிரசிடென்ட் தியாகராஜன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கே ஓய்வு பெற்றிருக்கும் ஆசிரியர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் இங்கே பள்ளியில் வேலை செய்திருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இந்த பள்ளியை இன்னும் சிறப்பாக இங்கே வீற்றிருக்கும் அனைத்து ஸ்டாஃப் அவர்களுக்கும் மற்றும் நிறைவாக இந்த பள்ளியின் உயிர் நாடியான மாணவர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொண்டு, ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் தான் இங்கே நினச்சிட்டு வந்திருக்கேன். 5 நிமிஷம், அதுக்கு மேலே உங்கள் டைம் நான் எடுத்துக்கல. இந்த பள்ளி ஆண்டு விழாவுக்கு ஃபாதர் கூப்பிட்ட போது நான் சொன்னேன், ஃபாதர் நிறைய அறிவாளிகள் இருக்கிற இடம் ஃபாதர், அதில் நான் என்ன ஃபாதர் பண்ண போகிறேன், இங்கே நான் என்ன பேச போகிறேன் ஃபாதர் அப்படின்னாங்க. அதுக்கு ஃபாதர் சொன்னாங்க, இந்த அறிவுக்கோ அறிவு இன்மைக்கோ இங்கே அர்த்தம் இல்லைங்க, இதில் அதுக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா படிப்பு. இந்த கண்டிப்பாக நான் வந்து இந்த பாராளுமன்றத்தில் போய் நிற்கிறதுக்கு இந்த படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணம். என்னப்பா 100 மார்க் வாங்கணும், 90 மார்க் வாங்கணும், 80 மார்க் வாங்கி தான் அங்கே போகணுமா, இந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு வரணுமா அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. இந்த அர்த்தம் என்பது இந்த தமிழ்நாட்டில் நம்ம முதல்வர் அவர்கள் இருக்கிற இந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட 98% மாணவர்கள் வந்து பள்ளிக்கு போகிறாங்க தமிழ்நாட்டில். பல பல நல்ல திட்டங்களுக்கு நடுவே இந்த மாணவர்கள் இங்கே படிக்க போகிறாங்க. நீங்கள் போய் எப்படியும் ஃபோனில் எல்லாரும் உங்களுக்கு தெரியும், நீங்கள் போய் கூகுள்லையோ இல்லையோ இன்டர்நெட்லையோ தேடி பாருங்கள், மித்த மாநிலத்தில் வந்து படிப்பு மாணவர்கள் பள்ளிக்கு செல்கிற சதவீதம் எவ்வளோங்கிறத பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு சில மாநிலங்கள்லாம் 25% கூட இன்னும் தாண்டவில்லை, 25லேருந்து 65% வரைக்கும் தான் இருக்காங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? உங்கள் பக்கத்தில் 2 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த மாநிலத்தில் இருந்தால் அவங்க 2 பேருமே யாரோ ஒருத்தர் அந்த பள்ளியில் இல்லைன்னு அர்த்தம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் படிப்புக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நம்மளால் நல்லா இருக்கிறதுங்கிறதுக்கு அந்த படிப்பு மட்டுமே தான் ஒரு மிக முக்கியமான காரணம்னு சொல்லி, நீங்கள் ஜெயராஜ் சாரும் இருக்காங்க, நாங்களும் இருக்கோம். பல மேற்படிப்பு படித்து தொழில் செய்து இந்த நிலைமையில் இன்னைக்கு இருக்கோம். ஆனால் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் கூட நிறைய மாற்றங்கள் வரும். தொழிலில் மாற்றம் வரும், கூட இருக்க ஸ்டாஃபில் மாற்றம் வரும், உங்கள் கூட இருக்கவங்களும் வேறு இடத்துக்கு போவாங்க. ஒரே ஒன்று மட்டும்தான் கடைசி வரைக்கும் வருது, அது படிப்பு மட்டும்தான். அதனால் இந்த ஒரு புனிதமான இந்த சேவையை செய்கிற இந்த சென்ட் ஜோசப்ஸ் இன்ஸ்டிடியூஷனுக்கு இந்த திருச்சியை வந்து கொடுத்து வச்ச ஒரு இடம்தான்னு சொல்லணும். பாராளுமன்றத்தில் நடந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட இங்கே பகிர்ந்துக்கணும். பார்லிமெண்ட்டில் போகும்போது எல்லாரும் முதல் 2 வாரம் தெரிஞ்சுப்போம், நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பேசுகிறீங்க, என்ன மொழி தெரியும், அதில் முக்கியமாக ஹிந்தி தெரியுமா, கண்டிப்பாக எங்களுக்கு தெரியாது அப்படின்னு போய் அங்கே போய் சொல்கிறதுல தமிழ்நாடு வந்து இருக்கும் இருந்தது. அதில் வந்து அவங்களும் வியக்கக்கூடிய அளவுக்கு அவங்க சொன்ன ஒரே ஒரு விஷயந்தான். நிறைய பேர் கேட்டாங்க, எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க? நான் திருச்சியிலேருந்து வரேங்க அப்படின்னா சரி கேட்டாங்க. ஆமாங்க, இந்த மாதிரி சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி இருக்குல்ல அப்படின்னா, ஆமாங்க அதே திருச்சி தாங்க, வேற எங்கேயும் இல்லைங்க. அப்துல் கலாம் சார் படித்த அதே இடம் தானே? ஆமாங்க அதே இடம் தாங்க அப்படின்னு. இந்த சென்ட் ஜோசப்ஸோ இல்லை அப்துல் கலாம் சார் மாதிரியோ இன்னும் பல மாணவர்கள் எனக்கு முன்னாடி இருக்காங்கிற நம்பிக்கையிலையும் கண்டிப்பாக திருப்பி என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் நாடாளுமன்றத்தில் போகும்போது உங்கள் பேர் சொல்லி அந்த சென்ட் ஜோசப்ஸில் படித்த மாணவர் நீங்கள் தானே அப்படிங்கிற வார்த்தை அப்படிங்கிற நேரம் வெகு தூரத்தில் இல்லை. கண்டிப்பாக இருங்க. கடைசியாக ஒன்றே ஒன்று தான் அட்வைஸ் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. நம்ம டீச்சர்ஸ் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்கும், எனக்கும் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அவங்க சொல்கிறதுல கொஞ்சம் கேட்டதுனால தான் நான் இங்கே இருக்கேன், நல்லா இருக்கேன் இன்னைக்கு. அதுக்கு நானே உதாரணம். எங்கள் வீட்டில் இருந்து எல்லாரும் பார்த்துக்கிறத தாண்டி ஸ்டாஃப் சொல்கிற நிறைய விஷயங்களுக்கு வந்து அந்த பாராளுமன்றத்தில் போய் பேசும் போதும் சரி, கேட்கும் போதும் சரி, ஒரு விஷயத்த நம்ம தமிழ்நாட்டுக்கு செஞ்சு கொடுங்கன்னு நம்ம அந்த புரிதலோட பேசுகிற வரைக்கும் அந்த ஸ்டாஃப் செஞ்ச ஒரு ஒரு சாக்ரிஃபைஸும் எனக்கு முன்னாடி வந்து நிற்கும். அதனால் இன்றைக்கும் சரி என்னைக்கும் சரி இந்த பேசுகிற இந்த வாய்ப்பும் சரி, உங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்டேஜில் நின்று பேசும்போது அந்த ஸ்டேஜ் ஃபியர் இருக்கும், என்னடா பேச முடியுமா பேச முடியாதா இந்த தயக்கம் இருக்கே, அதெல்லாம் தாண்டி உங்களுக்கு முன்னாடி பேசுகிறேன்னா அதுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு வந்து டீச்சர்ஸ்க்கு வந்து சாரும். அது அதனால அவங்களுக்கு வந்து முதல்ல என்னைக்கும் அந்த ஒரு நன்றியோடு இருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏணியாக தான் அவங்க இருக்காங்க. அதனால் ரொம்ப நேரம் எடுத்துக்கல. இந்த கொடுத்த இந்த அருமையான வாய்ப்பை இந்த சென்ட் ஜோசப்ஸ் நிறுவனத்தினர் அனைவருக்கும், இங்கே மேடையில் வந்திருக்க ஸ்டாஃப், டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.